இயேசு கிறிஸ்து கட்டளையிட்டார். எப்படின்னாக்கா, அங்க கழுதையும் கழுதை குட்டியும் இருக்கும். அந்த கழுதை குட்டியை எனக்கு கொண்டு வாங்க, யாராவது ஏதாவது கேட்டாக்கா அது இயேசுவுக்கு வேண்டும் என்று சொல்லுங்க, அவங்க அதை கொடுத்து விடுவாங்க என்று இயேசு கிறிஸ்து அங்க சொல்றாரு. சொன்னது போல ரெண்டு தீர்க்க ரெண்டு சீஷர்கள் அந்த இடத்துல போய் என்ன பண்றாங்கன்னா அந்த கழுதை குட்டியை கொண்டு வந்துடுறாங்க. கொண்டு வந்த பிறகு அங்க பாருங்க, கழுதையும் குட்டியையும் கொண்டு வந்து அவைகள் மேல் தங்கள் வஸ்திரங்களை போட்டு அவரை ஏற்றினார்கள். இயேசு கிறிஸ்து அந்த கழுதை குட்டிகளை கொண்டு வந்து அது மேல வஸ்திரத்தை போடுறாங்க. வஸ்திரத்தை போட்டு இயேசு கிறிஸ்து அது மேல பவனி செய்றாரு. என்ன பண்றாருங்க? இயேசு கிறிஸ்து அது மேல ஏறுறாருங்க. ஏறுறது எதை குறிக்குது என்றால், இஸ்ரவேல் யூத ஜனங்கள் அந்த இடத்துல ஒரு கழுதை மேல வந்தாக்கா அவர்தான் ராஜான்னு ஏற்றுக்குவாங்க. அந்த ராஜாவை கழுதை மேலதான் ஏற்றுவாங்க. ஹல்லேலூயா. இது எப்படி என்றால், தாவீதுக்கு, தாவீதுடைய மகனுக்கு சாலமோனுக்கு ஆண்டவர் என்ன பண்றாருங்க? அந்த இடத்துல தாவீதை கழுதை மேல அனுப்புறாருங்க. இவர்தான் இனி உங்களுக்கு ராஜான் என்று சொல்லி ஒன்று ராஜாக்கள் ஒன்று முப்பத்தி மூன்றுல இந்த வார்த்தையை நம்ம வாசிக்கிறோம் இல்லையா? தாவீது அவர் மரண படுக்கையில வயதான காலத்துல சாலமோனுக்கு அந்த வார்த்தையை என்ன பண்றாருங்க? கொடுக்கிறாருங்க. அவர் ராஜாவாய் மாற்றுறாரு. அப்போ ஒரு ராஜா, யூத ராஜா எதுல வருவாங்க? கழுத மேல வருவாங்க. எதுல மேல வருவாங்க? கழுத மேல வரும் பொழுது இவர்தான் ராஜா என்று யூத ஜனம் என்ன பண்ணுவாங்க? போற்றி புகழ்வாங்க. தன்னுடைய வஸ்திரங்களை கழட்டி அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க? ராஜா இவர்தான் என்று சொல்லி. இப்ப நம்ம எல்லாம் என்ன பண்றாங்க? கொடியை பிடிச்சுக்கின்னு என்ன பண்றாங்க? ராஜா ராஜா அப்படின்ற போது அவங்க தன்னுடைய வஸ்திரங்களை கிழித்து எடுத்து என்ன பண்றாங்க? இவர்தான் ராஜா என்று சொல்லக்கூடிய ஒரு தன்மை தான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு உண்டதா இருக்கிறது. அதே போல கிறிஸ்து கழுதை மேல வரும் பொழுது தன்னுடைய வஸ்திரங்கள் பாருங்க, கழுதையும் கழுதை குட்டியை கொண்டு வந்து அவைகள் மேல் தங்கள் வஸ்திரங்களை போட்டு அவரை ஏற்றினார்கள். ஹல்லேலூயா. ஆனா இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் கழுதை மேல ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர்களுக்குள்ள சிந்தனை என்னன்னாக்கா, நம்ம யூதர்களுக்கு ராஜாவா என்ன பண்ணிட்டாருங்க? இயேசு கிறிஸ்து வந்துட்டாரு. ஹல்லேலூயா. அவர் வந்துட்டாரு. அதுக்காக தான் யூத குலத்துல தாவீதின் குமாரன் என்று யூத குலத்திலேயாக அவர் பிறந்தார் என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்கள்லாம் சந்தோஷமா என்ன பண்றாங்க? கொண்டாடுறாங்க. இவர் தான் என் ராஜா, இவர் தான் என் ராஜா என்று சொல்லி அர்ப்பணித்தாங்க. அர்ப்பணிக்கும் பொழுது அந்த இடத்துல பாருங்க, திரளான ஜனங்கள் தங்கள் வஸ்திரங்களை தங்கள் வஸ்திரங்களை வழியிலே விரித்தார்கள். வேறு சிலர் மரக்கிளைகளை தரித்து வழியிலே பரப்பினார்கள். ஹல்லேலூயா. அந்த இடத்துல சில பேர் தன்னுடைய வஸ்திரங்களை எடுத்து என்ன பண்றாங்க, அந்த இடத்துல போற்றி பாடுகிறாங்க. இன்னும் சில பேரு மரக்கிளைகளை தரித்து வழியிலே பரப்பினார்கள். ஹல்லேலூயா. சில பேர் அந்த மரக்கிளைகளை என்ன பண்றாங்கனாக்கா எடுத்துக்கொண்டு அந்த குருத்தோலையே அந்த இடத்துல என்ன பண்றாங்கன்னா பாருங்க, முன் நடப்பரும் பின் நடப்பரும் ஆகிய திரளான ஜனங்கள் தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா. ஹல்லேலூயா. தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா ஓசன்னா என்று சொல்லி தன்னுடைய சரீரத்துல இருக்கிற எல்லா துணிகளையும் அதை கழட்டி அந்த ஓலையை எடுத்துக்கொண்டு மரக்கிளைகளை எடுத்துக்கொண்டு அவங்கள ஆண்டவரை போற்றுறாங்க. என்ன பண்றாங்க பாருங்க, அந்த இடத்துல கர்த்தரின் நாமத்தினால் வருகிறவர் ஸ்தோத்திரிக்க ஸ்தோத்திரிக்கப்பட்டவர், உன்னதத்திலே ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். ஹல்லேலூயா. பாருங்க, உன்னதத்தில் வருகிற தேவன் இவர்தான், இவர்தான் எங்களுக்கு ராஜா, இவர்தான் எங்களுக்கு ராஜா, இவர்தான் கிங், இவர்தான் கிங் ஜீசஸ் கிரைஸ்ட் என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்கள், யூத ஜனங்கள் அந்த இடத்துல என்ன செய்யறாங்கனாக்கா, இவர் எங்களுக்கு ராஜாவா வந்துட்டாரு, பிலாத்து இன்னைக்கு ராஜாவா இல்ல, இன்றைக்கு நம்மளுக்கு ஒரு விடுதலை கிடைக்குது, பிலாத்து இடத்துல இருந்து ஒரு விடுதலை கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணாங்க, யூதர்கள்லாம் சேர்ந்து இவர்தான் ராஜா ராஜா என்று என்ன பண்ணாங்க, ராஜாவாய் வந்துட்டாரு என்று சொல்லி அவர்கள் அந்த இடத்துல ஓசன்னான்றாங்க. என்ன பண்றாங்க? ஓசன்னா என்று அர்த்தம் என்ன ரட்சியம் என்று அர்த்தம். ஹல்லேலூயா. இவங்க யூதருக்குள்ள ராஜா இல்லையே, நமக்கு தான் இவர் ராஜாவாய் மாறிட்டாரு, இவர் ராஜாவா வந்திருக்கிறாருன்னு எப்படி விசுவாசிக்கிறாங்கன்னா, அவர் செய்த அற்புதங்களை பார்க்கிறாங்க. என்ன பண்றாங்க?
அவர் செய்த அற்புதம்.
உயிர் தெழ செய்தாரு, குஷ்டரோகம் சுகமாக்கினது, மரித்து போனவர்களை உயிர் தெழ செய்தாரு, அநேக அற்புதங்களை செய்தாரு, பார்வை இல்லாதவர்களுக்கு பார்வையை கொடுத்தாரு, நடக்க முடியாதவர்களுக்கு நடக்க செய்தாரு. பெதஸ்தா குளத்துல முப்பத்தெட்டு வருஷமாய் இருந்த மகனை சுகமாக்கினாரு, பதினெட்டு வருஷமாய் கூனியா இருந்த மகனை தொட்டு சுகமாக்கினாரு, பன்னிரெண்டு வருஷமாய் பாடு உள்ள ஸ்திரீயை கர்த்தர் சுகமாக்கினார். இப்படிப்பட்ட அற்புதங்கள் எல்லாம் பார்க்கிறாங்க. பார்த்த பிறகு இவர் தான் என்ன நம்மளுக்கு ராஜா என்று சொல்லி அங்க ஆர்ப்பணிக்கும் பொழுது கர்த்தர் என்ன செய்கிறார் என்றால், அவர் சென்று கொண்டே அந்த பவனில போகிறாரு. இந்த பவனி ஏன் ஆண்டவர் எடுத்தார் என்றால், தீர்க்க தரிசனம் அங்க சொல்லப்பட்டிருக்குது பாருங்க. வேதம் அழகாக பாருங்க, தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தீர்க்க தரிசனம் என்ன ஆகணும்? நிறைவேறணும். ஆண்டவராகிய இரட்சகர் வாக்கு கொடுத்தது என்ன ஆகணும்? நிறைவேறணும். இன்றைக்கு உங்களுக்கு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். மகனே மகளே, நீ என்னை விசுவாசி, உனக்கு நான் நித்திய ஜீவனை நான் கொண்டு போகுவேன். ஹல்லேலூயா. எங்க கொண்டு போறாருங்களா? நித்திய ஜீவனுக்கு இயேசு கொண்டு போகிறார். அப்போதான் அவர் ராஜாவா இந்த பூமிக்கு என்ன பண்ண போகிறாரு? வரப்போகிறாரு. ஆனா ஆண்டவர் அந்த இடத்துல பாருங்க, இது நிறைவேறும் என்று சொன்னது. பாருங்க, சகரியா ஒன்பது ஒன்பது, சீயோன் குமாரத்தியே மிகவும் களிகூரு. ஹல்லேலூயா. சீயோன் குமாரத்திகளே, இஸ்ரவேல் ஜனங்களே, நீங்க மிகவும் என்ன பண்ணணும்? களி கூறணும். என்ன பண்ணணுங்க? களி கூறணும். களி கூறணும் என்றால் சந்தோஷப்படணும். என்ன பண்ணணுங்க? சந்தோஷப்படுங்கள். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்தும் சொல்றார், மகனே மகளே, இயேசுவை விசுவாசிக்கிற, இந்த நேம் ஆஃப் ஜீசஸை விசுவாசிக்கிற, இயேசுவின் நாமத்தை விசுவாசிக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் நீங்க களி கூறுங்க. ராஜா வருவார், பரலோக ராஜ்யத்துக்கு உங்களை கொண்டு போவார். என்ன பண்ணுவாருங்க? பரலோக ராஜ்யத்திற்கு இயேசு உங்களை கொண்டு போவார் என்பதை இந்த ஆலயத்தில இயேசுவின் பிள்ளைகளை உங்களை பார்த்து பரிசுத்த ஆவியானவர் என்னோட பேசுகிற வார்த்தை, இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளை ஆண்டவர் உங்களோட பேசுறார். களி கூறுங்க, களி கூறுங்க, இயேசு வரப்போகிறார். King Jesus coming soon. King, King Jesus coming soon. இயேசு சீக்கிரமா ராஜாவாய் வரப்போகிறார். அப்பொழுது நம்மள பரலோகத்துக்கு என்ன பண்ண போகிறாருங்க? கொண்டு போவார். ஹல்லேலூயா. அதுதான் இங்க தீர்க்கதரிசி உரைக்கப்பட்டது. சீயோன் குமாரத்தியே மிகவும் களிகூரு, எருசலேம் குமாரத்தியே கெம்பீரித்து, இதோ உன் ராஜா உன் நடுவில், இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார், அவர் நீதி உள்ளவரும். எப்படி இருக்கிறாருங்கன்னா, அவர் நீதி உள்ளவராய் காணப்படுகிறார். எப்படி இருக்கிறாருங்க? நீதி உள்ளவராய் காணப்படுகிறார். அந்த நீதி உள்ள தேவன் தான் இஸ்ரவேல் ஜனங்கள், யூத ஜனங்கள் எனக்கு ராஜா போதும் என்று நினைச்சவங்க. ஆனா அவர் ராஜாவாய் அந்த இடத்துக்கு போகல, பலியாய் போறார். என்ன போறாருங்க? பலியாய் ஆலயத்துக்கு போகிறார். ஏன் அவர் பலியாய் போகிறார் என்றால், அவர் நீதி உள்ளவர். நான் யூதருக்கு மாத்திரம் நான் ராஜா அல்ல, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா புறஜாதிக்கும் நான் என்னவா இருக்கிறேன்? தேவனாய் காணப்படுகிறேன். எல்லாரும் எனக்கு வேணும், நான் எல்லாருக்காகவும் தான் வந்தேன்னு சொல்லிட்டு தான் அந்த கல்வாரி சிலுவைக்கு அவர் கடந்து போனார். அவர் எப்படி போனாருங்க? அவரு இஸ்ரவேல் ஜனங்க ஆர்ப்பரித்து அந்த பிலாத்துக்கு போகிற இடத்திற்கு இயேசு கிறிஸ்து அந்த பவனில போயிட்டு இருந்தாக்கா, அது யூதர்களுக்கு மாத்திரமே ராஜாவாய் மாறி இருப்பாரு. என்னவா மாறி இருப்பாருங்க?
இந்த பக்கம் பிலாத்து, இந்த பக்கம் தேவ ஆலயம். ஏன் தேவாலயத்திற்கு அவர் கடந்து போகிறார் என்றால், அவர் பஸ்கா ஆக போகிறார். பஸ்கா பண்டிகை வரப்போகுது. இயேசு கிறிஸ்து ஒரு ஆட்டுக்குட்டியா அந்த இடத்திற்கு போனோம், அவர் பலியாகணும். அவர் பலியான பிறகுதான் அந்த ரத்தத்தால நமக்கு விடுதலை கிடைக்கும். ஆனா அவர் இதை ஆலயத்தை நோக்கி பலியா ஏன் கடந்து போகிறார் என்றால், நாம் எல்லாரையும் மீட்பதற்காக, உன்னையும் என்னையும் குடும்பத்தை உறவுகளையும் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பாவங்களையும் மன்னித்து எல்லாரையும் சொந்த பிள்ளையா அவர் ஏற்றுக்கொண்டார். ஹல்லேலூயா. அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றதுதான் ஆண்டவர் என்ன பண்ணாருன்னா, ஆனா அவர் பிலாத்து சைடு அவர் கடந்து போயிருந்தா அவரிடத்துல இருந்த எல்லா ஜனங்களும் அந்த இடத்துல போகும்பொழுது பிலாத்தை என்ன பண்ணியிருப்பாங்க, கீழே இறக்கிட்டு இருப்பாங்க. அப்ப அவர் ராஜாவா இருந்திருப்பாரு. யாருக்கு மாத்திரம் ராஜா? இஸ்ரவேல் யூத ஜனத்திற்கு மாத்திரமே அவர் ராஜாவா இருந்திருக்க முடியும். ஆனா அவர் அப்படி செய்யல. இஸ்ரவேல் ஜனங்கள் யூதர்கள் மாத்திரமே, ஆனா எனக்கு பிள்ளைகள் அல்ல, இந்த உலகத்தில் இருக்கிற நீயும் நானும் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜனங்களும் எனக்கு என் பிள்ளைகளா அவருடைய பாவங்களை நான் மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் அடிக்க போகிற ஒரு ஆட்டுக்குட்டியாய் கடந்து போனார். எப்படி போனாருங்க? அவர் சிலுவையில மரணம் அடைவதற்காக, அவருடைய ரத்தத்தால விடுதலை கொடுப்பதற்காக, தன் ஜீவனை எல்லாருக்கும் கொடுப்பதற்காக அவர் ஆலயத்திற்கு கடந்து போனார். ஹல்லேலூயா. ஐந்து நாளைக்கு முன்பாகவே ஒரு ஆட்டுக்குட்டியை என்ன பண்ணணுங்க, ஒரு சபைக்கு கொண்டு போய் அது நல்லா இருக்குதா, கெட்டு போயிருக்கிறதா, அடிபட்டு இருக்கிறதா, அதெல்லாம் பார்த்து தான் ஒரு ஆலயத்துல ஒரு ஆடை என்ன பண்ணுவாங்க, பலி கொடுப்பாங்க. அதுக்கு தான் அவர் அஞ்சு நாள் கரெக்டா இருக்கும் பொழுது அவர் பிலாத்தை நோக்கி போல, நான் ராஜாவாகணும்னு போல, நான் மரிக்க போகிறேன், என் பிள்ளைகளுக்காக நான் ஜெயிக்க போகிறேன், என் பிள்ளைகளை பாவத்திலிருந்து நான் மீட்டு எடுக்க போகிறேன் என்று சொல்லி இரட்சகர் இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சாருன்னா, அவர் ஆலயத்திற்கு கடந்து போனார். அப்பொழுது எல்லாருமே என்ன பண்ணாங்க, திரளான ஜனங்கள். எப்படிங்க திரளான ஜனங்கள் அந்த இடத்துலங்க? எவ்வளவு ஜனங்க? திரளான ஜனங்க. இன்றைக்கு எல்லா ஜனங்களும் சேர்ந்து ஓட்டு போட்டாதான் ஒரு மனுஷனை என்ன பண்ண முடியும், ராஜாவா ஜெயிக்க முடியும். அப்ப அவ்வளோ ஜனம் முன்னும் பின்னும் அநேக ஜனங்கள் இருக்கும் பொழுது அப்ப இருக்கிற ராஜாவை என்ன பண்ணலாம், கீழே தள்ளி விடலாம். அத்தனை ஜனங்கள் இருந்தும் இயேசு நினைச்சது என்ன தெரியுமா? நான் மரிப்பதற்காக வந்தேன். எதற்காக என்றால், நான் பலியாய் வந்தது எதற்காக என்றால், என் பிள்ளைகளுடைய பாவங்களை நீக்கி என் பிள்ளைகளை ரத்தத்தால கழுவி பரலோக ராஜ்யத்திற்கு நான் கொண்டு போக நான் ராஜாவா மீண்டும் வருவேன், என் பிள்ளைகள் எனக்கு சொந்தம் என்று இரட்சகர் விரும்பினார். இரட்சகர் விரும்பினார். அவர் நம்மில் வைத்திருக்கிற அந்த அன்பு அக்கறை காணப்பட்டது. பாருங்க, அந்த இடத்துல நீதி உள்ளவரும் ரட்சிக்கிறவரும் தாழ்மை உள்ளவரும் கழுதையின் மேல் கழுதை குட்டி கழுதை குட்டியாகிய மரியின் மேலும் ஏறி வருகிறதுமாயிருக்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. அவர் என்ன பண்ணாருங்களா? தன்னை தாழ்த்தினாருங்க. என்ன பண்ணாருங்க? தன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஆண்டவர் அந்த தீர்க்க தரிசனம் சகரியால பாருங்க, முன்னூத்தி ஐம்பது நானூறு ஐநூறு வருஷத்திற்கு முன்பாக உரைக்கப்பட்ட அந்த தீர்க்க தரிசனம் இயேசு கிறிஸ்து இங்க நிறைவேற்றாருங்க. என்ன பண்றாருங்க? ஆண்டவர் அந்த ஐநூறு வருஷத்திற்கு முன்பாக தீர்க்க தரிசனம் மூலியமா பேசிய வார்த்தை இங்க மத்தேயு எருசலேம்ல நடக்குது. இயேசு கிறிஸ்து சொல்றாரு, அந்த கழுதையை கொண்டு வா, அது மேல நான் ஏறி போவேன்னு ஆண்டவர் சொல்றாருங்க. அந்த கழுதை குட்டி மேல தன்னுடைய தாழ்மையை உயர்த்தினார். தன் தாழ்மையை அந்த இடத்துல தெரியப்படுத்தினார். அந்த தாழ்மையை கர்த்தர் என்ன பண்ணாருங்க? எடுத்துக்கொண்டார். அந்த கழுதை மேல போனாவே அவர் ராஜா. அந்த இடத்துல ஆண்டவர் வித்தியாசத்தை காட்டினார். நான் ராஜா, எல்லாரையும் மீட்பதற்காக தான் நான் வந்தேன், ஒருத்தருக்காக வரல, யூத குலத்திற்கு மாத்திரம் வரல, நான் எல்லா ஜனத்திற்கும் வந்தேன்னு சொல்லிட்டு கிறிஸ்து இயேசு அந்த இடத்துல ஆலயம் பக்கமாய் அவர் கடந்து போகும் பொழுதுதான் பிரச்சனை உருவாகுது. என்ன பண்ணுதுங்க? பிரச்சனை வந்துடுச்சு. எப்படி வந்துடுச்சுங்க? பிரச்சனை வந்துடுச்சு. என்ன இது, நம்ம ராஜாவா வராருன்னு சொல்லிட்டு நம்ம ராஜான்னு சொன்னோம், இவர் பார்த்தா ஆலயத்துக்கு போயிட்டாரு. அப்போ இவரை என்ன செய்யணும்? நம்ம சிலுவையில அறையணும்னு சொல்லிட்டு தான் அவரை சிலுவையில எல்லாம் சொன்ன ஜனமே ஓசன்னா ஓசன்னான்னு சொன்ன ஜனமே பின் வாங்கிட்டாங்க. இவரை சிலுவையில அறையுங்க, இவரை சிலுவையில அறையுங்க என்று சொல்லி என்ன பண்ணாங்க? சொன்ன வாயி திரும்பிட்டாங்க. ஏன்னா இவங்க நினைச்சது ஒண்ணு, ஆனா உன் நினைவுகள் என்னுடைய நினைவுகள் அல்ல என்றார் ஆண்டவர். ஆண்டவர் எல்லா ஜனத்திற்கும் தேவனாய் காணப்பட்டார். எல்லா ஜனத்திற்கும் ஆண்டவர் இரட்சகர் இயேசு உண்மை உள்ளவராய் காணப்பட்டார். எல்லாருடைய பாவங்களையும் மன்னித்தார், எல்லாருடைய சாபங்களையும் நீக்கித்தார். அதற்காக தான் அவர் ஆலயத்திற்கு கடந்து போய் தன்னையே பலியாய் கொடுத்த இயேசு அந்த இடத்துல என்ன செஞ்சார் என்றால் தன்னை ஒப்பு கொடுத்தார். என்ன பண்ணாருங்க? ஒப்பு கொடுத்தார். என்ன பண்ணாருங்க? ஒப்பு கொடுத்தார். அப்பொழுது பாருங்க, முன் நடப்புறம் பின் நடப்புறம் ஆகிய திரளான ஜனங்கள் தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா, கர்த்தரின் நாமத்திலே வருகிறவர் ஸ்தோத்திரிக்கப்பட்டார், உன்னதத்திலே ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். ஹல்லேலூயா. அப்ப அங்க இருக்கிற எல்லா ஜனத்துக்கும் என்னன்னாக்கா உன்னதமான தேவனுக்கு ஓசன்னா ஓசன்னா என்று சொன்னாங்க. ஆனா அது கீழ் வசனம் எல்லாத்தையும் நம்ம படிக்கும் பொழுது பார்த்தா அவர் ஆலயத்திற்கு போய் ஆலயத்தில் இருக்கிற எல்லா வியாபாரங்களும் தேவனுக்கு பிரியமில்லாத எல்லா பாவங்களையும் ஆண்டவர் நீக்கி வெளியே தள்ளினார். அது அந்த இடத்துல குறிக்கப்பட்டிருக்கிறது. நான் யூதனுக்கு ராஜா வரல, என்னுடைய ஆலயம் ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் விசுவாசிக்கிற இந்த உலகத்துல இருக்கிற எல்லா ஜனமும் என்னுடைய ஆலயமாய் மாறணும் என்று சொல்லி அந்த ஆலயத்தை சுத்தப்படுத்தினார். இன்றைக்கு உன்னையும் என்னையும் ஆண்டவர் சுத்தப்படுத்த ஆண்டவர் ரெடியாயிருக்கிறார். நம்முடைய சரீரத்தில் இருக்கிற இந்த வஸ்திரத்தை கழட்டி போட்டு அது மாத்திரம் அவருக்கு பிரியமல்ல. நம்ம உள்ளத்துல இருக்கிற பாவத்தை நம்ம என்ன செய்யணும்? இயேசு கிறிஸ்துவிடத்துல நம்ம ஒப்பு கொடுக்கணும். நம்ம உள்ளத்துல இருக்கிற பாவத்தை எடுத்து, இயேசுவே உன்னதமான தேவனே, ஓசன்னா ஜெயம் கொடுக்கிற தேவனே நீங்க தான் என்று சொல்லி உள்ளத்துல இருக்கிற அந்த கசப்பு, உள்ளத்துல இருக்கிற அந்த பாவம், உள்ளத்துல இருக்கிற அந்த அழுக்கு, விசுவாசம் இல்லாத இந்த வாழ்க்கையை கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுத்து நம்ம என்ன செய்யணுங்க? ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம தாழ்த்தி ஒப்பு கொடுக்கும் பொழுது கிறிஸ்து உனக்காக எனக்காகவும் அவர் மீட்கிற தேவனாய் மீண்டும் இந்த உலகத்துல ராஜாவாக அவர் வரும் பொழுது எப்படி வராருங்க? இந்த டைம் கழுத மேல வர மாட்டாரு. இந்த டைம்ல உண்மை உள்ள ராஜாவா கிங் எதுல வர போறாருங்க? குதிரை மேல வர போகிறாரு. எது மேல வர போகிறாருங்க? குதிரை மேல வந்து நம்மளை மீட்டு ஆண்டவர் பரலோக ராஜ்யத்துக்கு நம்ம கொண்டு போகுவார். வெளிப்படத்துல எழுதினதை போல வெளிப்படத்த விசேஷமானது, வெளிப்படத்துல விசேஷமான அந்த ஆசீர்வாதமான வார்த்தைகளை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறாரே, அது எல்லாமே நிறைவேறும். எப்படி நிறைவேறும் என்றால், பரலோகத்துல நம்ம அவர் பக்கத்துல உக்காந்து நம்ம என்ன பண்ண போறோங்க? குருத்தோலை எடுத்துக்கொண்டு ஜெயம் கொடுத்த தேவனுக்கு நம்ம ஸ்தோத்திரத்தை நம்ம சொல்ல போகிற நன்மை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றே நம்ம ஒரு முடிவு எடுத்து, ஆண்டவர் வந்தது அவர் ராஜாவாக வரல, எல்லா ஜனத்துடைய பாவங்களை மீட்பதற்காக கிறிஸ்து வந்தார். அந்த கிறிஸ்துவை நம்ம ஏற்றுக்கொண்டு அவர் வரும் அளவும் நம் ஜீவனுள்ள அளவும் அவர் மேலே நம்ம விசுவாசித்து வாழும் பொழுது கர்த்தர் நம்ம மேல பிரியமாக இருக்கிறார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் காணப்படுகிறார். இயேசு நமக்காக வந்தார், பாவிகளுக்காக வந்தார், ஏழ்மை உள்ளவர்களுக்காய் வந்தார். அவர் யூத குலத்துல தான் பிறந்தார், யூத ஜனத்துல தான் ரட்சிப்பு வந்தது. ஆனா யூதரை மாத்திரமே அவர் நேசிக்கல. இந்த உலகத்துல இருக்கிற எல்லா புறச்சாதிகளையும் கர்த்தர் உண்மையா நேசித்தார். அவர் உண்மையாய் ஆண்டவர் நம்மை கொடுத்தார். அவர் பலியானார். பலியாகும் பொழுது அவர் தோல்வின்னு எல்லாமே நினைச்சாங்க. அந்த சிலுவை தான் ஜெயம் என்று சொல்லி பிறகு எல்லாருமே தெரிந்து கொண்டாங்க. இன்றைக்கு அந்த சிலுவையின் இரட்சகர் இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ள காணப்படுகிறார். நம்ம கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு நேரத்தையும் இயேசுவுக்காக நம்ம கொடுக்கணும். நம்ம இந்த சரீரத்துல இருக்கிற துணியை எடுத்து ஓசன்னா அல்ல, அவர் ரட்சித்துட்டாரு. சிலுவை எப்போ வந்துடுச்சோ அப்ப நம்மளை ரட்சித்துட்டாரு, நம்ம மீட்கப்பட்டுட்டோம். இதுக்கு மேல நம்ம என்னன்னா ஓசன்னா. எப்படிங்க? ஓசன்னா, ஜெயம் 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 என்று சொல்லி நம்ம ஆண்டவரை அர்ப்பணிக்க கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். கர்த்தர் தான் அந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பார். இதை கேட்ட ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் கர்த்தர் நம்ம மேல பிரியம் வைத்திருந்தார். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்திருந்தார். கர்த்தர் அவரை ஜெயித்த ராஜாவா வர்றதுக்கு வரல, அவர் எல்லாருடைய பாவத்தை நீக்கி அவர் அப்புறமா தான் ராஜாவா இந்த உலகத்துக்கு வரப்போவதற்காக நம்மளை நேசித்தார், அதை நிறைவேற்றினார். இன்றும் நம்மளோடு இருக்கிறார். நம் பாவங்களை அறிக்கையிடலாம், நம் பாவங்களை கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுக்கலாம், அவரே நம்ம சாய்ந்திருக்கலாம். கர்த்தர் நம்மளை நீதி உள்ள கரத்தினால் நம்மளை நீக்கி நீதி உள்ள கரத்தினால் நம்மளை தாங்கி, நீதி உள்ள கரத்தினால் நம்மளை பரலோகத்துக்கு கொண்டு போய் அவர் சிங்காசனத்தில் நம்ம வைக்க அவர் ராஜாவா மீண்டும் வருவார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பார். King Jesus Christ coming soon. கர்த்தர் இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துவார். இந்த வார்த்தைகளை விசுவாசிங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியத்தை செய்வார். ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்களை தொடர்ந்து ஆசீர்வதிக்கப்படுவதாக. நம்ம எல்லாரும் கண்களை மூடி.